வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 12வது தமிழ் செயல் பகுதியில் புதிய பாடத்திட்டம் இயல் 4ல் இதில் வெற்றி பெற இந்த கவிதை தொகுப்புலேருந்து நம்ம வந்து வினாவை பார்க்கலாம். அதனுடைய நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு எல்லாமே நம்ம பார்க்கலாம். இதில் வெற்றி பெற நூல் குறிப்பு பார்த்திங்கன்னா, இக்கவிதை வந்து துறைமுகம் என்னும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இக்கவிதை துறைமுகம் என்னும் கவிதை தொகுப்பில் வந்து இடம்பெற்றுள்ளது. ஆசிரியர் வந்து கவிஞர் சுரதா. நூலின் பெயர் வர காரணம் என்னன்னா, தன் தந்தையின் பெயர் வந்து திருவேங்கடம், அன்னையின் பெயர் வந்து செண்பகம் அம்மையார். அவர்களுக்கு படைக்கலாம் என்று முதலில் இந்த நூலை எழுதியிருந்தேன். இந்நூலுக்கு நான் துறைமுகம் என்று பெயரிட்டதால் நான் வாழும் சென்னையிலுள்ள துறைமுகத்திற்குரிய பெயரை துறைமுகம் என்னும் இந்நூலை எழுதி படைப்பாக்கியிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாரு. அடுத்து இந்த நூலில் சிக்கனம் என்னும் கவிதையும் வந்து இடம்பெற்றுள்ளது. அடுத்து ஆசிரியர் குறிப்பு. பெயர் பார்த்திங்கன்னா சுரதா, இயற்பெயர் வந்து ராசகோபாலன். ஊர் என்னென்னு பார்த்திங்கன்னா தஞ்சை மாவட்டத்தில் உள்ள பழையனூரை சேர்ந்தவர். பிறப்பு வந்து நவம்பர் 23, 1921. இறப்பு வந்து ஜூன் 19, 2006. பெற்றோர் வந்து திருவேங்கடம், செண்பகம். இவருடைய முதல் நூல் வந்து சாவின் முத்தம். பெயர் வர காரணம் என்ன அப்படின்னா, ராசகோபாலன் என்னும் தம் இயற்பெயரை பாரதிதாசன் மீது கொண்ட பற்றுதலால் சுப்புரத்னதாசன் என்று பெயரை வந்து மாற்றி வைத்து கொண்டார். அதனுடைய சுருக்கமே வந்து சுரதா என்று ஆகியது. அடுத்து சுரதா என்ற பெயரில் வந்து இவர் நிறைய மரபு கவிதைகளை எழுதியுள்ளார். இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் போன்ற இலக்கிய ஏடும், ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா என்ற திரை இசை பாடல்கள் முதற்கொண்டு 25க்கும் மேற்பட்ட நூல்களையும் வந்து இவர் எழுதியுள்ளார். இதனுடைய தொடர்ச்சி வந்து நம்ம நாளைக்கு தொடர்ச்சியாக பார்க்கலாம், வினாடை பார்க்கலாம். சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.